விடயத்தோடு இணைந்து கொள்கின்றார். இன்றைய படித்ததில் பிடித்தது ஹலோ என்பதை பற்றியே சொல்ல வருகின்றார் ஆசிரியரும் ஆய்வாளரும் விமர்சகருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா. ஹலோ, நலமா இருக்கிறீர்களா?
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
ஹலோ ஹலோ என்ற வார்த்தையை பற்றி தான் உங்களோடு சில விடயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஹலோ, எப்படி இருக்கீங்க? ஏங்க நேரில் தானே இருக்கிறீங்க, அப்புறம் ஏன் ஹலோன்னு ஃபோனில் கூப்பிடுற மாதிரி பேசுகிறீங்க? என்ன சார் பண்ணுறது, ஹலோன்னு சொல்லி பழகிடுச்சு. இந்த ஹலோங்கிற வார்த்தை இன்னைக்கு உலகம் பூரா பரவிடுச்சு. தொலைபேசியை அல்லது அலைபேசியை கையில் எடுத்த உடனே அனிச்சையாய் வர்ற முதல் வார்த்தை ஹலோதான். இந்த வார்த்தை, அதாவது ஹலோன்ற வார்த்தை எப்படி ஆரம்பமாயிருக்கும்? இதை பற்றி நியூயார்க் நகர பேராசிரியர் ஆராய்ச்சி பண்ணினார். கிபி 1340ஆம் ஆண்டிலேயே ஹலோ என்ற வார்த்தை புழக்கத்திலே இருந்துதான். ஆனால் தொலைபேசியை கண்டுபிடிச்ச பிறகுதான் இப்போ உள்ள அர்த்தத்திலே அந்த வார்த்தை உபயோகப்படுத்தினார்களாம். ஒரு காலத்திலே தொலைபேசி இணைப்பாளர்களாக பணிபுரிந்த பெண்களுக்கு ஹலோ கேர்ள்ஸ்ன்னே பேராம். ஹலோ கேர்ள்ஸ்ன்னே பேராம். 1876ஆம் ஆண்டு அலெக்சாந்தர் கிராஹம் பெல் தொலைபேசி கண்டுபிடிச்ச போதே இந்த கருவியை பயன்படுத்துகிறவங்க அகோயின்னு கூப்பிட்டு, அதாவது இந்த தொலைபேசி கருவியை பயன்படுத்துகிறவங்க அகோயின்னு கூப்பிட்டு அதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கலாம் என்று கிரகாம்பெல் சொன்னாராம். 1877ஆம் ஆண்டு அமெரிக்காவில் கரெக்ட் நகரத்தில் முதலாவது தொலைபேசி இணைப்பகம் திறக்கப்பட்டது. மின்சார விளக்கெல்லாம் கண்டுபிடிச்ச தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் அவருடைய நண்பருக்கு எழுதிய கடிதத்திலேயே தொலைபேசி உரையாடலை தொடங்க அலோங்கிற சொல் தான் அழகா இருக்கும்னு சொன்னாராம். நியூ எஹவன் என்ற இடத்துல இன்னொரு தொலைபேசி இணைப்பகம் திறக்கப்பட்டது. அப்போது பல பேர் அலோன்னும் சில பேர் அகோயின்னும் கூப்பிட்டாங்களாம். அகோய் வாரும் பிள்ளாய், அகோய் வாரும் பிள்ளாய் என்கிற சொற்றொடர் பழைய தமிழ் உரை நூல்களிலேயும் உண்டு. தொலைபேசி இணைப்பாளர்கள் தொலைபேசியில் எப்படி பேசணும் என்பதை விளக்க ஒரு கையேடு வெளியிட்டாங்களாம். சிலர் தொலைபேசியில் பேச தொடங்கும் போது பல வகைகள் பேசலாம் என பல வகை யோசனைகளும் சொன்னாங்களாம். கடைசியில் ஹலோ என்ற வார்த்தை தான் உபயோகப்படுத்தினார்களாம். 1883ஆம் ஆண்டிலே தான் முதல் தடவையாக அலோங்கிற வார்த்தை ஒலித்தது என்று ஆக்ஸ்போர்ட் ஆங்கில பேரகராதி சொல்லுதான். ஆனாலும் அதற்கு முன்பே 1880ஆம் ஆண்டிலேயே நாவலாசிரியர் மார்க் டுவைன் என்பவர் அலோ என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாராம். தொலைபேசி, அலைபேசி போன்ற அறிவியல் கண்டுபிடிப்புகள் இன்றைய வாழ்வியலுக்கு தேவைதான். ஆனால் அவைகள் ஆக்கப்பூர்வமானவற்றிற்கு மிகவும் கவனத்தோடு பொறுப்பாக பயன்படுத்த வேண்டும். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நான் உன்னை உன் நினைவில் மயங்கி
ஆம், சிறப்பான ஒரு விடயத்தை எல்லோரும் அறியக்கூடியதாக சொல்லி இருக்கின்றீர்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் ஐரோப்பாவிலே வாழ்கின்ற தமிழர்கள் அல்லது கனடா புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களெல்லாம் வணக்கம் என்றே சொல்லுவார்கள். ஹலோ என்று சொல்வது குறைவு. நல்லதையா, அருமையான தகவலோடு இணைந்திருந்தீர்கள். நன்றிகளும் வாழ்த்துக்களும். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பீங்கள். நன்றி, வணக்கம்.
புது வருடம் புதிய பாட்டிலே நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன். நீ வர வேண்டும், உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும்.